நேர்கள் அனைவருக்கும் சரிகம நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. விஜயகாந்தை நினைவு கூர்ந்த அரங்கமாய் சரிகமப கலந்து கொண்டவர்கள் யார்? பிரபல டிவி சீரியல் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் சரிகமப நிகழ்ச்சியில் இந்த வாரம் கேப்டன் விஜயகாந்த் சுற்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதில் போட்டியாளர் விஜய் ராசாத்தி பாடலை பாடி அசத்தியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் சீனிவாஸ், விஜய் பிரகாஷ், கார்த்திக் மற்றும் சைந்தவி ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்று வருகின்றனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைவரும் போட்டியாளர்களுமே திறமைசாலிகளாக இருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சியில் சீனிவாஸ், விஜய் பிரகாஷ், கார்த்திக் மற்றும் சைந்தவி ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்று வருகின்றனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களுமே திறமைசாலிகளாக இருக்கின்றனர். பல சுற்றுக்களை தாண்டி கடந்த வாரம் கூட இளமையும் இனிமையும் சுற்று சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் மறைந்த முன்னாள் நடிகர் விஜயகாந்த் சுற்று ஆரம்பமாக உள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகை கீர்த்தி சுரேஷ் அழைக்கப்பட்டிருந்தார். விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் கலந்து கொண்டார். தற்போது வெளியாகியுள்ள இந்த புரோமோவில் விஜயகாந்தின் பெருமைகளை கூறி அவருக்கு மரியாதை செலுத்தும் முகமாக ஒரு பாடலை பாடுகின்றனர். இதன்போது சோகத்தில் ஆழ்ந்த அரங்கமாய் சரிகமப காணப்படுகின்றது. இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள்.